ராம் ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய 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 ராம் ஜெய ஜெய ராம்.
ayodhya Ramachandramurthy கி ஜெய். ஸ்ரீ ஆஞ்சநேய பகவான் கி. கலாச்சாரம் பண்பாட்டினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஜென்ம பூமி 500 வருடங்களுடைய போராட்டத்திற்கு பிறகு வரக்கூடிய தை திங்கள் 8ஆம் தேதி திங்கட்கிழமை 22/1/2024 காலை 12 மணி முதல் மதியம் 2 மணி வரை சுப முகூர்த்த தினத்தில் ராமபிரான் பிரதிஷ்டையாக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நாடு முழுவதும் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நம்முடைய பாரத திருநாட்டினுடைய சாதுக்கள், சன்னியாசிகள், ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து பல்வேறு விஷயங்களை யோசித்திருக்கிறார்கள். ஸ்ரீராமனுடைய ஜென்ம பூமியில் பூஜை செய்த அச்சதை, ராமபிரான் திருக்கோயிலுடைய படம், கும்பாபிஷேக அழைப்பிதழ் பாரத நாட்டினுடைய எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு அனைத்து வீடுகளுக்கும் இந்த ராமனுடைய பிரசாதத்தை கொண்டு சேர்க்க வேண்டும். அடுத்ததாக ராமனுடைய பிரதிஷ்டை தினம் நடைபெறக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதி காலை 12 மணி முதல் 2 மணி வரை அங்காங்கே இருக்கக்கூடிய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிறு பெரு கோயில்களில் ராமனுடைய அந்த கும்பாபிஷேகத்தை நேரடியாக கண்டுகளித்து 108 ஸ்ரீராம ஜபங்களை செய்து கூட்டு பிரார்த்தனை செய்து தூபதூப நைவேத்தியம் காட்டி நிகழ்ச்சியானது நடைபெற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு அன்றைய கும்பாபிஷேகத்தினுடைய மாலை அனைத்து வீடுகளிலும் நம்முடைய தமிழ்நாட்டில் கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடப்படுகிறதோ அதே போல் எல்லோரும் அவர்களுடைய வீட்டினுடைய முன் குறைந்தபட்சம் 5 விளக்குகள் முதல் அதிகமான விளக்குகளை ஏற்றி இந்த ராமபிரானுடைய கும்பாபிஷேக வைபவத்தை நாம் நம்முடைய இல்லத்திலிருந்து ஸ்ரீராமனை வரவேற்கும் விதமாக இந்த நிகழ்ச்சிகளை செய்ய வேண்டும் என்று சாது சன்னியாசிகள் ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேத்திர அறக்கட்டளைகள் முடிவு செய்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் பெருநகராட்சியில் 20 வார்டு எண் 20 உட்பட்ட பகுதியில் ரெட்டிப்பேட்டை ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயிலில் அந்த ஆலய நிர்வாகிகளும் சுற்றி இருக்கக்கூடிய தெருக்களுடைய நிர்வாகிகளும் சேர்ந்து ஒரு கூட்டமானது இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை வரக்கூடிய டிசம்பர் 31 முதல் மகர சங்கராந்தி வரை எல்லா வீடுகளுக்கும் இந்த ராமருடைய பிரசாதங்களை சேர்க்க வேண்டும் என்றும், 22ஆம் தேதி நிகழ்ச்சி வெகு விமர்சையாக இதே ஆஞ்சநேயர் கோயிலில் நடைபெற வேண்டும் என்றும், அதேபோல் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து மக்களுக்கும் அகல்களும் எண்ணெய் விளக்குகளும் கொடுத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி நல்லபடியாக நடைபெற
இதே போல அனைத்து வார்டுகளிலும்
இதே தெருவில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் இந்த நிகழ்ச்சியானது காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 51 வார்டுகளிலும் இந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த அச்சதை கலசம் அயோத்தியிலிருந்து பூஜிக்கப்பட்ட அச்சதை கலசம் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று வழங்க இருக்கிறோம். அந்த ஊர்வலத்திலும் இந்த வார்டு தெருக்கள் நிர்வாகிகள் கலந்து கொள்வதென்று, குடும்பத்துடன் கலந்து கொள்வதென்று தீர்மானம் செய்திருக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம்.